இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பன்னீர் வச்சு சூப்பராக ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறோம் சப்பாத்திக்கு. இட்லி அரிசியோட விலை ஏறினாலும் ஏறிச்சு. இப்போ இட்லி தோசையை மறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. டெய்லி நைட்டு சப்பாத்தி வச்சு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதனால் விதவிதமாக கிரேவினாவது வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீரை வச்சு கிரேவி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நம்ம வீட்டில் பண்ணுற சப்பாத்திக்கு இது மாதிரி கிரேவிலாம் வச்சு சாப்பிட்டாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா காரசாரமாக ஒரு பன்னீர் கிரேவி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க வைக்கிறதுக்கு. பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலான்னா, நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம், 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக பன்னீர் எடுத்து வச்சுருக்கேங்க. பன்னீரை தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். தக்காளியில் இருக்க தோலை கட் பண்ணி தூர போட்டுட்டு தக்காளியை மட்டும் தனியாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. அப்போ தான் இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ஒன்று போல் இருக்கும். ஒரு பேன் வச்சுக்கிறேன் கிரேவி பண்ணுறதுக்காக. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு உரிச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையெல்லாம் கட் பண்ணி 4 மணமாக போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்று போல் வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம கிரேவி பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வித்தியாசமாக இருக்கும். ஒரு க்ரீமி டேஸ்ட்டும் கிடைக்கும் நமக்கு தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம கிரேவி பண்ணும்போது. இப்போ நல்லா தக்காளி வெங்காயத்தை பூண்டு, இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில். கட் பண்ணி போட்டிருக்க காயெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது மாதிரி பெரிய பெரிய பீஸாக தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டோம், வதங்க டைம் ஆகுதுன்னா ஒரு பிளேட் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வதங்க விடுவோம். டைம் இருந்ததுன்னா பொடுசாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாங்க. மூடி வச்சு நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி வதக்கும் போது இது மாதிரி தக்காளியில் இருக்கிற சாறுலாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருங்க. நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது இந்த வதங்கின காய்கள்லாம் ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இது மாதிரி பன்னீரையும் ஒரு நார்மல் பீஸ் அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்து ஆற வச்ச தக்காளி வெங்காயத்தை ஒரு ஸ்பூன் வழியாக எடுத்து போட்டுக்கலாங்க. சாரெல்லாம் நிறுத்திட்டு வெறும் வெங்காய தக்காளி மட்டும் எடுத்துக்கலாங்க. தக்காளி சாறு இருக்க தாங்க செய்யும் அதில். இது மாதிரி தக்காளி சாறை தனியாக வடித்து எடுத்து வச்சிடலாங்க. மிக்சி ஜாரில் போட்ட வெங்காயம் தக்காளியை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சாரோட சேர்த்து அரைச்சோம்னா நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிருங்க பேஸ்ட்டாக அரையும் போது. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சதில் வடித்து வச்ச தக்காளி சாறையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது மாதிரி தக்காளி வெங்காயம் பேஸ்ட்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா ஈஸியாக கிரேவியாக நம்ம 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கிற பன்னீரையும் போட்டுக்கிறேன் நான். இந்த பன்னீரை வெறுமையாக ஃப்ரை பண்ணி போடுறத விட கொஞ்சமாக மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடரும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. லைட்டாக நம்ம பன்னீரில் இருக்க தண்ணி நல்லா போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். இது மாதிரி பன்னீரை லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி ஒரு கிரேவி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பன்னீர் இப்போது தண்ணியெல்லாம் தெரித்து வரலைங்க, நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போ எடுத்துடலாம் நம்ம ஒரு பிளேட்டில்.
இப்போது இந்த பன்னீரை மட்டும் தனியாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. பேலன்ஸ் இருக்கிற எண்ணெயை பேனில் அப்படியே வச்சிடலாம். இது மாதிரி தனியாக வடிச்சிட்டு நான் எடுத்து வச்சுட்டேங்க. பேனில் இருக்கிற அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக ஷாய் ஜீரா போட்டுக்கிறேன். ஒரு பட்டை ஒரு கிராம்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து அந்த பேனில் இருக்கிற சூட்லேயே ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. அடுப்பை நான் இன்னும் ஆன் பண்ணலை. போட்டிருக்க மல்லித்தூளும் ரெட் சில்லி பவுடரும் பச்சை வாசனை போகணுங்க. அந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இப்போது நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாங்க மசாலாவை. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை இப்போ சேர்த்துடலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போது ரெட் சில்லி பவுடரும் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டும் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொதி வந்ததும் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியை ஒன்று போல் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போது இந்த கிரேவியில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. மிக்சியில் ஒட்டிகிட்ருக்க மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி தாங்க இப்போ இந்த கிரேவியில் விட்டேன் நான். இப்போ கிரேவியை கொதிக்க வச்சுட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ, ஒரு 10 முந்திரிய பருப்பு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. எங்கள் வீட்டில் எந்த வித கிரேவி பண்ணாலும் கொஞ்சமாக தேங்காய் இருக்கணுங்க. அதனால தான் 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போட்டு ஒரு 10 முந்திரி பருப்பு தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி கிரேவியில் இப்போ நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பாலாக கூட தனியாக வடிச்சிட்டு இந்த கிரேவியில் சேர்க்கலாங்க. நான் அப்படியே மைய அரைச்சிட்டு 4 ஸ்பூன் தேங்காய் பூன்றதில் டைரெக்டாக நான் சேர்த்துருக்கேங்க. நான் கிரேவியில் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதும் கிரேவி ஒரு கொதி வந்ததும் வறுத்து வச்சுருக்கிற பன்னீரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கிரேவியை. இப்போ கொஞ்சமாக கறி மசாலா பொடி சேர்த்துக்கிறேங்க, 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி தேவைன்னா லைட்டாக ஊற்றிக்கலாங்க இந்த கிரேவிக்கு. இப்போது நான் ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு நான் மூடி வச்சுட்டேங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த கிரேவி ரெடியாக வர வரைக்கும். இப்போது கிரேவி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன் இந்த கிரேவிக்கு. இப்போ சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. 2 சப்பாத்தி போட்டுக்கலாம். இது மாதிரி சாஃப்டான சப்பாத்தி போட்டுட்டு நம்ம வச்ச பன்னீர் கிரேவியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி சாஃப்டாக வரணுன்னா ஒரு கப்பு கோதுமை மாவில் தேவையான அளவுக்கு வெத வெதன்னு சுடு தண்ணி போட்டு உப்பு போட்டு நல்லா மாவு பிசைஞ்சு 1 hour ஊற வச்சுட்டு நம்ம சப்பாத்தி போடும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. சப்பாத்தி நல்லா திரட்டுறதுக்காக நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தாங்க திரட்டுவேன். சப்பாத்தியும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா வெந்து வருங்க, நல்லாவே இருக்கும். நம்ம கோதுமை மாவு போடும்போது லைட்டாக கருப்பு கருப்பாக இருக்குங்க தோசைக்கல்ல படும்போது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து பன்னீர் கிரேவி சூப்பராக கொதிச்சு வந்திருக்குங்க. இப்போ இந்த பன்னீர் கிரேவியை எடுத்து வச்சுருக்க சப்பாத்தியோட வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க.
ஒரு கரண்டி அளவுக்கு பன்னீர் கிரேவியை எடுத்து சப்பாத்தியோட வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும்போது. நல்லா சாஃப்டாக இருக்கிற சப்பாத்தியில் இந்த பன்னீர் கிரேவியை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஒரு ஈஸியான ஒரு பன்னீர் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பொருட்கள் எதுவும் தேவைப்படாதுங்க இந்த பன்னீர் கிரேவிக்கு. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சியே நம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக பன்னீர் கிரேவியை ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இது மாதிரி இந்த பன்னீர் கிரேவியை ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் கொடுத்து விடலாங்க, கெட்டு போகாது. பூரி, சப்பாத்தி, புலாவ், பரோட்டா எல்லாத்தோடையுமே இந்த பன்னீர் கிரேவி வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பன்னீர் கிரேவியெல்லாம் கடையில் போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஈஸியாக வீட்டில் நம்மளே பண்ணிடலாங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபிகளையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.